அதாவது நாம் வந்து கிருஷ்ணார்ஜுன தரிசனம் பார்த்து கொண்டிருந்தோம் இல்லையா? அதாவது கனவென்ன கனவே கண் துயிலாது நனவினிலே உற்ற கனவென்ன கனவே அப்படின்னு ஆச்சரியத்தோடு துவங்குகிறார் பாரதியார். அவர் தூங்கலை, தூங்கி தூங்கிட்டு இருந்த போது கண்ட கனவு இல்லை, நினை நல்ல நினைவோடு இருக்கும் பொழுதே ஏதோ ஒரு தியானம் பண்ணின மாதிரி அவருடைய மனசு ஒரு ஆழ்நிலைக்கு போகிறது. அந்த சூழலில் மனசனுடைய அந்த ஆழ்நிலையில் அவர் ஒரு காட்சி காணுகிறார். முதல்ல புத்த பகவன் தோன்றுகிறார். தனி பொற்குன்றத்திலே மரத்தினடியிலே அவர் வீற்றிருப்பதை பார்க்கிறார். அந்த புத்த பகவானின் அமைதி தவழ் முகத்தை காண்கின்றார். பார்த்து கொண்டிருக்கும் போதே அந்த காட்சி மறைந்து ஒரு பெரிய போர்க்களத்திலே இரண்டு பக்கமும் அணிவகுத்து நிற்கின்றன படைகள். அதிலே ஒரு படையின் முன்னே ஒரு அற்புதமான தேர். அந்த தேரிலே நீல வண்ணத்தவன் ஒருவன் வீற்றிருக்கின்றான். அப்படி அவனுடைய அந்த அழகிய முகம் இவருடைய உள்ளத்தையெல்லாம் கொள்ளை கொள்ளுகின்றது. அவர் வாயை திறந்து ஏதோ சொல்றார். அதை கேட்ட ஓம் என்று ஓங்காரத்தை ஒலித்தது போல் இருக்கிறது அவரது சொல். அருள் பொங்கும் விழியும் தெய்வ அருள் பொங்கும் விழியும் காணில் இருள் பொங்கு நெஞ்சினர் வெருள் பொங்கும் திகிரியும். அவன் பார்க்கறதுக்கு இனிமையாகவும் உள்ளத்தை கவர்பவனாகவும் இருக்கிறான். ஆனால் கெட்டவங்களுக்கு அவனே பயமுறுத்துபவனாகவும் இருக்கிறானாம். அதெல்லாம் இவருக்கு தெரிகிறதாம் அந்த ஆழ்ந்த காட்சியிலே. அப்படி சொல்லி கொண்டு வந்தவர் அந்த தேரிலே கண்ணனோடு கூட ஓர் இளைஞன், வீரியம் மிக்க இளைஞன், வீரம் வெளிப்படுகிற மேனி கொண்ட ஓர் இளைஞன் வீற்றிருக்கிறான். ஆனால் இது என்ன, அவன் மிகுந்த வருத்தத்தில் அல்லவா தோய்ந்திருக்கிறான் அப்படின்னு பார்க்கிறாராம். நமக்கு தெரிகிறது அது அர்ஜுனன். அவனை பற்றி சொல்லும் பொழுது விஜயன் கொல் இவனே, விரல் விஜயன் கொல் இவனே, நன் இசையும் நன்கிசையும் இந்நாமம் இவனுக்கு என்று சொல்லுகிறார். நல்ல பொருத்தமான பேர் தான் விஜயன். வெற்றி வீரனாக அவன் திகழ்கிறான், பார்த்தாலே தெரிகிறது. ஆனால் அவன் எப்படி இருக்கான்? வருத்தத்தோடு இருக்கிறான். இந்த ஆரியன் நெஞ்சம் அயர்ந்தது என் விந்தை. இவன் ஆரியன் சாதாரண மனிதன் அல்ல, மக்களுள் பண்பாடு அடைந்த மேலானவன். இவன் ஏன் இப்படி சோர்வுற்று இருக்கிறான் அப்படின்னு அவர் நினைச்சாராம். அப்போ அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறத கேட்கக்கூடிய பேரு வாய்ப்பு அவருடைய செவிக்கு கிடைத்தது. அர்ஜுனன் கிருஷ்ணன்ட்ட சொல்றான், வெற்றியை வேண்டேன் ஐய, வெற்றியை வேண்டேன், உயிரற்றிடுமேனும் அவர்தமை தீண்டேன். எவரை? எதிரணியிலே இருக்கக்கூடிய கௌரவர்களை, என்னுடைய சொந்த சகோதரர்களை, ஏன் உயிரே போனாலும் நான் அவங்கள கொல்ல மாட்டேன் அப்படிங்கிறான். இந்த இடத்துல வந்து பகவத்கீதையினுடைய முதல் அத்தியாயத்தில் அர்ஜுனன் என்ன சொல்கிறானோ அதை சுருக்கமாக பொருத்தமாக அழகாக அப்படியே குறிப்பிடுகிறார் பாரதியார். என் உயிர் அத்திடுமேனும் அவர் தம்மை நான் தீண்டேன், தொடவே மாட்டேன் அப்படிங்கிறான். நான் செத்து போனாலும் பரவாயில்ல, அவங்கள கொல்ல மாட்டேன். ஏன்? கொன்றால் உறவினரை, சுற்றத்தாரை, நம்மவரை, நம்மாளு மனவாடு நம்மாளு நம்மாளை கொல்றது பெரிய பாவமாச்சே. இது வந்து எல்லாருக்கும் ரொம்ப ஒரு பிடிச்ச உணர்ச்சி. இப்போ ராவணன், கும்பகர்ணன், விபீஷணன், இதில் யாருக்கு யாரை எல்லாருக்கும் பிடிக்கும்? பொதுவாக பொதுவாக ராவணனை விடுங்க, மற்ற ரெண்டு பேரில் சகோதரர்களில் கும்பகர்ணனை பிடிக்குமா விபீஷணனை பிடிக்குமா? என்ன இருந்தாலும் அண்ணனை விட்டு வந்திருக்கக்கூடாது இல்லாமல் கும்பகர்ணன் தான் உயிரை கொடுத்தாலும் உனக்கு நான் உயிரை கொடுக்குறேன், உன் கூட இருக்கேன், நீ பண்ணுறது தப்பு, உனக்கு ஜெயிக்க முடியாது, ஆனாலும் நான் உனக்கு என்னை கொடுத்தேன் மாறலை, உன்னை விட்டு போக மாட்டேன்னு இருக்கான் பாரு, அப்படி தான் இருக்கணும். அதான் செஞ்சோற்று கடன், அதான் நன்றி எறிதல், அண்ணனை விட்டு அவன் வந்திருக்கக்கூடாது அப்படின்னு விபீஷணனை குறை சொல்கிறவங்க தான் நிறைய பேர். அவர் தர்மத்தை நாடி வந்தார், தர்மத்தின் வடிவான இறைவனை நாடி வந்தார், அதுதான் சரி, உறவுகளை பார்க்கக்கூடாது என்பது அதை விட உயர்ந்தது. இவன் உறவை பார்த்து அந்த உறவோடு ஒன்றி அந்த ஒரு அந்த லாயல்ட்டிங்கிறோம், அந்த விசுவாசத்தை மாற்றிக்காமல் இருக்கக்கூடியது ஒரு பெரிய நிலைன்னு நாம் நினைக்கிறோம். உண்மைதான். அநியாயம் பண்ணி இப்போ இன்றைக்கி அண்ணன் தம்பி அடிச்சுக்கிட்டு சொத்தை பறிச்சுட்டுலாம் போகிறாங்க, அதுக்கு இது எவ்வளவோ நல்ல குணம், சந்தேகம் இல்லை. ஆனால் தர்மம் என்று வரும்பொழுது உறவுகளை விட உயர்ந்தது தர்மம் என்று அந்த தர்மத்தின் பின்னே செல்லக்கூடிய தைரியம் எத்தனை பேருக்கு வரும்? அதனால விபீஷணன் பண்பாளன். சரி, அப்போ அவன் வந்து ராஜ்யம் கிடைக்குங்கிறதுக்காக அண்ணன்ட்ட போனான்னா அப்படி இல்லை. அவன் இவ்வளோ நாள் இவர் கூட இருந்து எது நல்லதோ அதை எடுத்து சொன்னான்னு அவன் கேட்கல, அப்புறம் வெளியில வரான். அதனால சுற்றம் கொள்வேனோ எந்த சுற்றம் கொள்வேனோ, இதுதான் எல்லாருக்கும் உள்ள சாதாரண மனப்பான்மை. நம்ம நம்ம சொந்தக்காரவங்களை நம்ம விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படின்னு. அதனால கிளையற்ற பின் செய்யும் அரசும் ஓர் அரசோ, சொந்தங்களெல்லாம் நம்முடைய கிளைஞர்கள், சொந்தங்கள், உறவுகள் அவங்கெல்லாம் இறந்து போனப்புறம் நான் ராஜ்யத்தை உட்காந்து எப்படி ஆண்டு அனுபவிக்கிறது அப்படிங்கிறான். இதுதான் சொல்கிறேன், நம்ம எல்லாருக்கும் உள்ள ஒரு சராசரி மனிதர்களின் உணர்ச்சிகளை இங்கு அவன் பிரதிபலிக்கிறான். இப்போ நாம் என்ன சொல்லுவோம், ஒரு பிக்னிக் போனால், அந்த உதாரணம் நான் சொன்னேன் நான் உங்களுக்கு போன வகுப்பில், பிக்னிக் போனோன்னா எல்லோரும் சேர்ந்து போகணும், நண்பர்கள் உறவுகள் எல்லாம் சேர்ந்து போகணும், சாப்பாடு செய்து எடுத்துகிட்டு போகணும். நம்ம ஒன்று கொண்டு வரணும்னா அவங்க ஒன்று கொண்டு வருவாங்க, இவங்க ஒன்று கொண்டு வருவாங்க. நம்ம அங்கே உட்காந்து எல்லோரும் பரிமாறி சாப்பிட்டுட்டு அந்த இடத்துல நல்லா சுற்றி பார்த்துட்டு சந்தோஷமாக இருக்கும். அப்போ சந்தோஷமாக இருக்கும்போது உறவுகளோடு சேர்ந்து இருக்கணும். இது மனித மனதனுடைய ஒரு சராசரி ஆசை. அதைத்தான் இங்கே சொல்கிறான். சொந்தக்காரவங்களெல்லாம் அவங்க உயிரிழந்த பிறகு நாம் எப்படி ராஜ்யத்தை அனுபவிக்கிறது, அதனால இவங்களை நான் கொல்ல மாட்டேன். இந்த காரணங்களை அவன் சொன்ன உடனே இப்போ நாம் வந்து இருபத்தி ஒன்றாவது பாடல்லேருந்து விளக்கம் பார்க்கணும். மிஞ்சிய அருளால் மிதம் மிஞ்சிய அருளால் அந்த வெஞ்சிலை வீரன் பல சொல் விரித்தான். அருள் அப்படின்னா இரக்கம், கருணை, அது நல்லது தானே, இருக்க வேண்டிய ஒரு குணம் தானே அப்படின்னு நாம் நினைக்கலாம். ஆனால் இங்கே இந்த பகவத்கீதையிலேயே ரெண்டாவது அத்தியாயத்தில் ஏழாவது ஸ்லோகத்தில் வியாசர் அர்ஜுனன் சொல்வதாக அந்த ஸ்லோகத்தை வைக்கிறார். கார்பண்யதோஷோபஹதஸ்வபாவக பிருச்சாமி த்வாம் தர்ம சம்மூடசேதாஹ யச்ரேயஸ்யான் நிச்சிதம் ப்ரூஹி தன்மே சிஷ்யஸ்தேகம் ஷாதிமாம் துவாம் பிரபன்னம். அர்ஜுனன் சொல்கிறான், கார்பண்யதோஷோ உபகதஸ்வபாவக, என்னுடைய இயல்பு ஸ்வபாவமானது கார்பண்யம் என்னும் தோஷத்தினால் பறித்து கொண்டு செல்லப்பட்டதாய் இருக்கிறது. வழிப்பறி கொள்ளைக்காரன் ஒரு யாத்திரிகனுடைய செல்வத்தை பறித்து கொண்டு செல்வது போல என்னுடைய இயல்பான வீரத்தையும் நல்ல எண்ணத்தையும் தெளிவையும் என்னுடைய இந்த கார்பண்யம் என்கிற குணம் திருடி கொண்டு போய்விட்டது அப்படிங்கிறான், அபகரித்து கொண்டு போய்விட்டது. கார்பண்யம்னா என்ன? கிருப்பை அப்படிங்கிறது. கிருப்பை அப்படின்னு இறைவன் தான் கிருப்பை காட்ட முடியும். ஆனால் மனிதர்களுக்கும் அருள் இரக்கம் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு கருணை இருக்கணும், ஐயோ பாவம் அப்படி கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு அடுத்தவங்களுக்கு கஷ்டம் கொடுக்காம இருக்கணும்னு நினைக்கிற இயல்பை தான் கருணைன்னு சொல்கிறோம். அதுதான் சொல்கிறீங்க, அருளால் கருணையினால். எப்படிப்பட்ட கருணை? மிஞ்சிய அருளால். எப்படி மிஞ்சினன்னு என்ன அர்த்தம்? மிதம் மிஞ்சிய அருளால், அளவுக்கு மீறி. அதாவது சில நல்ல குணங்கள் கூட அளவுக்கு அதிகமாக இருக்கும் பொழுது கேடுதான் விளைவிக்கும். சொல்லுவாங்க இல்லையா, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. ஏதோ அளவோடு இருக்கணும், அளவுக்கு மீறி போனால் அதுவும் ஒரு கேட்டை விளைவித்து விடும். அது மாதிரி அர்ஜுனனுடைய இந்த இரக்க சுபாவமானது இந்த இடத்திலே பொருத்தமில்லாத இடத்தில் வந்து அளவுக்கு அதிகமாக செயல்பட்டு என்ன செய்கிறது? அதனுடைய விளைவாக அந்த மிதம் மிஞ்சின இரக்கத்தின் காரணமாக அந்த வீரன் என்ன செய்தான்? வெஞ்சிலை வீரன். சிலை அப்படின்னா வில் அப்படின்னு அர்த்தம். வெஞ்சிலை கொடிய வில். வில்லை ஏன் கொடிய வில்ங்கணும்? அந்த வில்லிலிருந்து பறக்கின்ற அம்பு எதிரியை அழித்து விட்டு தான் ஓயும், அதனால அது கொடிய வில் அப்படின்னு சொல்றார். வெஞ்சிலை வீரன் பல சொல் விரித்தான். நிறைய பேசுறான்.
இது எங்கே அப்படின்னா முதல் அத்தியாயத்தில் முதல் அத்தியாயத்தில் முப்பத்தி ரெண்டாவது ஸ்லோகத்திலிருந்து நாற்பத்தி ஏழாவது ஸ்லோகம் வரையிலும் உள்ள அந்த பதினாறு ஸ்லோகங்களிலே அர்ஜுனன் தன் மனசில் இருக்கிறதெல்லாம் கொட்டி தள்ளுறான். அதுக்கு முன்னாடி அவனுடைய மன மனசும் உடலும் எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. இந்த இடத்துல நாம் வந்து அந்த முதல் அத்தியாயத்துக்கே கொஞ்சம் போய் பார்க்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அர்ஜுனனுடைய மனநிலை எப்படி இருந்தது என்று அந்த கீதையில் நமக்கு படம் பிடித்து காட்டுகிறார்கள். அவனுக்கு இவர்களெல்லாம் பார்த்த உடனே, அதாவது எதிர்பக்கத்தில் தன்னுடைய சகோதரர்களும் எல்லாருமே சொந்தக்காரர்கள், வயதானவர்கள் வந்து மாமா சித்தப்பா அப்படி ஒவ்வொரு உறவாக தான் இருக்காங்களாம். இவர்களெல்லாம் கொல்லணுமா அப்படின்ன உடனே அவனுக்கு ஒரு நடுக்கம் வந்து விடுகிறதாம். அது அவன் மனசுல என்ன பண்ணிச்சு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அந்த கூட்டத்தில் அவன் என்ன சொன்னானா, கிருஷ்ணர் அவனை கூட்டிட்டு போய் இங்கே பார், அவன் கேட்குறான் முதல்ல, கண்ணா என் என்னோடு போர் புரிவதற்கு யார் தயாராக இங்கு வந்திருக்கிறார்கள், அவர்களை நான் பார்க்க வேண்டும், அங்கு கொண்டு நிறுத்து அப்படிங்கிறான். உடனே அவர் நேர என்ன பண்ணிட்டார், பீஷ்மர் துரோணரும் இருக்கிற இடத்துக்கு கொஞ்சம் முன்னாடி ஒரு பதினஞ்சு அடி முன்னாடி நிறுத்திட்டார். இந்த இருக்க பார்த்துக்கோப்பா, இவங்கெல்லாம் தான் இருக்காங்க. உடனே இவனுக்கு பிடிச்சது கிளி. ஆஹாஹா, என்னுடைய குரு, என்னுடைய தாத்தா, என்னுடைய பாட்டனார், என்னுடைய மற்ற உறவுகள் எல்லாரும் இருக்காங்களே, இவர்களை எப்படி கொல்லுவேன் என்று தயங்கி விட்டான். அங்கே தந்தையரையும் பாட்டன்மாரையும் ஆச்சாரியர்களையும் மாத்துலரையும் அண்ணன் தம்பிகளையும் மக்களையும் பேரர்களையும் தோழர்களையும் பார்த்தன் பார்த்தான். அதாவது அதர்மம் செய்த துரியோதனனுக்கு ஆதரவாக வந்துள்ள இவர்களும் அதர்மிகளே, இவர்கள் அழிக்கப்பட வேண்டியவர்கள் அப்படிங்கிற ஆத்திரம் வர்றதுக்கு பதிலாக சொந்தக்காரவங்கன்னு பார்த்துட்டான். இரண்டு சேனைகளிலும் இருக்கும் மாமன்மார்களையும் அன்பர்களையும் நிற்கின்ற பந்துக்கள் எல்லாரையும் குந்தியின் மகனாகிய அர்ஜுனன் உற்று பார்த்து பேரிரக்கம் படைத்தவனாய். பேரிரக்கம்னா கிருப்பையா பரையா ஆவிஷ்டக, பரையா கிருப்பையா பேரளவில் வந்துவிட்ட இரக்கம். பரையா மேலான, மேலானங்கிறது இங்கே வந்து அளவில் அதிகமான அப்படின்னு அர்த்தம். கிருப்பையா அளவில் அளவுக்கு அதிகமான அளவு கடந்த இரக்கத்தினால் அவன் உள்ளம் பொங்கி ததும்பி கொண்டிருக்கிறதாம். அதனால் இவன் பேச்சு இழந்து இவன் விசனத்தோடு வருத்தத்தோடு சொன்னானா. என்ன சொல்றான்? கூடியிருக்கு போர் புரிதற்கு கூடியுள்ள உற்றாரை பார்த்து அவனுக்கு என்னெல்லாம் பண்ணுதுன்னு சொல்றான். என் உறுப்புக்கள் சோர்வடைகின்றன. அவன் எவ்வளோ பெரிய வீரன், எவ்வளவு காலம் அவன் போர் பயிற்சி பெற்றிருக்கிறான். ஆனால் இப்போ என்ன சொல்றான், என் உடம்பெல்லாம் தளர்ந்து போகுதுங்கிறான். வாயும் வறள்கிறது, நாக்கு அப்படியே வறண்டு போகுது. என் உடலில் நடுக்கமும் மயிர்ச்சிலிர்ப்பும் உண்டாகின்றன. காண்டீவம் என் கையிலிருந்து நழுவுகிறது. மேலெல்லாம் தோலும் எரிகிறது. என்னால் நிற்க இயலவில்லை. மனது சுழல்கிறது. இதெல்லாம் எதை காட்டுகிறதா?
Arjuna has a very heavy attack of nervousness. அதாவது நரம்பு தளர்ச்சி ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போயிடுச்சான் அவனுக்கு. அவன் மனசில் வந்த அந்த உணர்ச்சி கொந்தளிப்பு, அவனுடைய உள்ளத்தில் வந்த அந்த பேர் இரக்கமானது அவ்வளோ தூரத்துக்கு அவனை பாதித்து உடம்புல ஒரு பெரிய நரம்பு தளர்ச்சி, அதனுடைய கேடுகளுடைய அடையாளங்கள் எல்லாம் தெரிகிறது. அப்படி அவன் சோர்ந்து போய் உட்கார்ந்து என்ன சொல்கிறான், அதனுடைய விளைவாக கேடுடைய சகுனங்களை பார்க்கிறானா. சுற்றத்தாரை கொல்லுவதில் நலனேதும் இல்லையே, முதல்ல அது நன்மை இல்லை அப்படின்னு நினைக்கிறான். அப்புறம் சொல்கிறான், அவர்களை இவர்களெல்லாம் கொன்றுவிட்டு நாம் ராஜ்யத்தை அனி அனுபவிப்பதில் நமக்கு என்ன இருக்குது, வேண்டாம் அப்படிங்கிறான். எனக்கு பூமி மட்டுமல்ல மூ உலகையும் கொடுத்தாலும் அதுக்காக நான் இவர்களை கொல்ல மாட்டேன் அப்படின்னு உறுதியாக முடிவுக்கு வந்து விட்டான். நான் கொல்ல மாட்டேன் அப்படின்றான். அப்புறம் இவங்களை கொன்று நமக்கு கிடைக்க போவது என்ன? அங்கே ஒரு குழப்பத்தில் அவன் என்னெல்லாம் பேசுகிறான் பாருங்க, எல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப சரி போல தெரியும், ஆனால் எல்லாம் தப்பு. அவன் என்ன சொல்கிறான், இந்த ஆத்தத்தாயிகளை கொல்வதால் பாபமே நம்மை வந்து அடையுங்கிறான். ஆத்தத்தாயின்னா பஞ்சமா பாதகங்கள் பண்ணினவன், பிரத்தியாருடைய சொத்தை கொள்ளையடிப்பது, அது நம்ம நம்பினவங்களை ஏமாற்றி எடுப்பது, குருவோட பத்தினியை தவறாக எடுத்துக்கொள்ளுவது, நமக்கு வேண்டியவர்கள் நம்மளை நம்பி இருப்பவர்கள் இருக்கிற இடத்துக்கு தீ வைப்பது, இது மாதிரி உள்ள கேடுகளைத்தான் வஞ்சனைகளைத்தான் பஞ்சமா பாதகம்னு சொல்கிறாங்க. அந்த பஞ்சமா பாதகம் செய்தவர்கள் ஆத்தத்தாய்கள். இப்போது ஒரு அரசாங்க பொறுப்பில் இருக்கிறவனுக்கு பாதகம் பண்ணுபவரை கண்டால் நீ பயங்கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா, அப்படிதானே அவனுக்கு வரணும். அதை விட்டுட்டு அவன் என்ன சொல்கிறான், இந்த ஆத்தத்தாய்களை கொண்டா நமக்கு பாவங்கிறான். எப்படி இருக்குது? ஒரு ராஜா என்ன நினைக்கணும், இந்த பாவிகளை, இந்த தப்பு பண்ணுறவங்களை பிடிச்சு சிறையில் போடணும், இல்லை சுட்டு தள்ளணும், அப்போ தான் எனக்கு நான் என் கடமையை செய்த புண்ணியம் கிடைக்கும், சமுதாயத்துக்கு தீங்கு வராமல் காப்பாற்றின புண்ணியம் கிடைக்கும்னு நினைக்கணும். அதை விட்டுட்டு இவங்களை கொன்னா நமக்கு பாவம் வரும் அப்படின்னு சொல்கிறான். அதனால நம்முடைய சுற்றத்தார்களாகிய இவர்களை கொல்லக்கூடாதுங்கிறான். இப்போ திரும்ப திரும்ப சுற்றத்தாருங்கிற ஒரு பாயிண்டே பிடிக்கிறான். அவர்கள் அதர்மிகள் என்பதை மறந்து விட்டான். க்ஷத்திரியன் ஒருவன் தர்மத்தை ஒருபோதும் புறக்கணிக்கலாகாது. புறக்கணிச்சா இப்படித்தான் தலைகீழாக தோன்றும் எல்லாம். அதனால இவன் என்ன சொல்கிறான், அவங்க தான் இப்படி சொந்தக்காரவங்களை கொண்டா தப்புன்னு தெரிஞ்சுக்காம சண்டைக்கு வந்துட்டாங்க, நாமாவது இதை தெரிந்து கொண்டு சண்டை போடாமல் போயிட்டான் என்ன அப்படி வேற கேட்குறான், எல்லாம் தெரிஞ்சவன் மாதிரி. இப்படிலாம் சொல்லிட்டு இப்போ போர் நடந்து ஆண்கள் உயிரிழந்தால் பெண்கள் மட்டும் வீட்டில் இருப்பாங்க. அப்போ அவங்கள காப்பாற்றுவதற்கு ஆண்கள் இல்லாத போது மற்றவங்க வந்து அவங்களுக்கு கெடுதல் செய்வாங்க. க பெண்கள் கற்பிழப்பார்கள். கற்பிழந்தால் எல்லா தர்மங்களும் அழிந்துவிடும். இப்படி சமுதாயத்தில் என்னென்ன கேடுகள் வரும், போரினால் என்னென்ன கேடுகள் வரும்னு சொல்கிறான். அது உண்மைதான். ஆனால் இங்கே என்ன, எதற்காக இந்த போர் எழுந்துள்ளது? இது தர்ம யுத்தம்.
அதர்மம் செய்பவர்களை அழிப்பதற்கு பொறுப்பு உடையவர்கள் அஞ்சக்கூடாது. அதுதான் கண்ணன் புகட்ட விரும்புகிற பாடம். அதனால அதை மறந்துட்டு இவன் சொல்றான், இவங்களை கொன்னா அவங்க சமுதாயத்துக்கு இன்னின்ன கேடுகள் வரும், அவங்களுக்கு தான் தெரியலைன்னா நாமளும் போய் இப்படியா செய்வது, அதனால நாம் இவர்களை கொல்லாமல் இருப்போம் அப்படிலாம் சொல்கிறான். அதனால நான் என்ன பண்ண போகிறேன், இப்போ நான் இந்த போரில் ஈடுபட போவதில்லை என்று சொல்லி வில்லையும் அம்பையும் அரங்கத்தில் தூர எறிந்தான். அந்த போர்க்களத்தில் எரிஞ்சிட்டான். தேரில் உட்காந்துருக்கான், ஆயுதங்களெல்லாம் தேரில் தான் இருக்கும், வேண்டிய போது எடுத்து டக் டக்குன்னு எதிரி மேலே விடணும். இப்போ அப்படிப்பட்ட ஆயுதங்களை இவன் என்ன பண்ணிட்டான், கையில் இருந்த வில்லையும் அம்பையும், ஏன்னா ஒரு கணம் கூட அவன் காண்டிவத்தை விட்டு பிரிய மாட்டான். இப்போ இருக்கிற குழப்பத்தில் என்ன பண்ணுறான், அந்த காண்டிவத்தை தூக்கி தூர எரிஞ்சிட்டான். களத்தில் எரிந்து விட்டு எதிர்க்காமலும் ஆயுதம் இல்லாமலும் இருக்கிற என்னை கையில் ஆயுதம் பிடித்து திருதராஷ்டிர மக்கள் யுத்தத்தில் கொல்லுவார்களானால் அதுவே எனக்கு பெருநன்மை பயக்கும். சா சாகிறதுக்கு இவனே ரெடி ஆகிட்டான், நீங்கள் என்னை கொன்னுக்கோங்க அப்படின்னு சொன்ன மாதிரி ஆயுதத்தையும் போட்டுட்டு உக்காந்துட்டான். இதுதான் நாம் இப்போ நினச்சிக்கணும். இங்கனம் எம்பி அம்பையும் வில்லையும் அரங்கத்தில் எரிந்துவிட்டு துயரம் துய்க்கும் மனத்தினாய் அர்ஜுனன் தேர்த்தட்டில் உட்கார்ந்தான். சுற்றங்கொல்வீனோ இந்த சுற்றம் கொல்வீனோ கிளை அற்றபின் செய்யும் அரசும் ஓர் அரசோ மிஞ்சிய அருளால் மிதம் மிஞ்சிய அருளால் அந்த வெஞ்சிலை வீரன் பல சொல் விரித்தான். இப்படி பல சொல் விரிவாக பேசிக்கிட்டே போனான். அதுதான் இந்த ரெண்டாவது அத்தியாயத்தில் முப்பத்தி ரெண்டாவது ஸ்லோகத்திலேருந்து நாற்பத்தேழு வரையிலும் உள்ளதுன்னு பார்த்தோம். அதனுடைய சுருக்கத்தை தான் நான் இவ்வளோ நேரம் சொன்னேன். இப்போது சொல்லிவிட்டு சும்மா இருக்கலை, நான் செய்ய போகிறதில்லைன்னு சொன்னபடியே ஆயுதத்தை கீழே போட்டுட்டு சும்மா உட்காந்துட்டான். சும்மா உட்காந்தா கூட மனசு அமைதியாக இல்லை, அங்கே பொங்கி கொண்டிருக்கிறது வருத்தம். அந்த வருத்தை வருத்தத்தை முகம் காட்டுகின்றது, கண்களில் நீர் நிரம்பி இருக்கிறது, வருத்தத்தோடு அமைதியாக இருக்கிறான். அதை பார்த்து விட்டு கண்ணன் என்ன சொல்றாருன்னு பார்ப்போமே. இம்மொழி கேட்டான் கண்ணன், இம்மொழி கேட்டான். இம்மொழிங்கிறது என்ன? அர்ஜுனன் சொன்னது. அர்ஜுனன் என்ன சொன்னான் என்பதை நமக்கு பகவத்கீதையில முதல் அத்தியாயத்துல நம்ம பார்க்கிறோம். அப்படி சொன்ன இந்த விஷயங்கள், இப்போ நான் குறிப்பிட்ட இந்த விஷயங்கள், இதை கேட்டவுடனே ஐயன் செம்மலர் வதனத்தில் சிறுநகை பூத்தான். இறைவனை சொல்லும் பொழுது அவருக்கு அவர் சம்பந்தப்பட்ட எல்லாமே தாமரையான். கண்கள் மட்டும் பார்த்தா அது தாமரை போல இருக்கான், முழு முகத்தை பார்த்தா அது தாமரை போல இருக்கான், கைகளை பார்த்தா அதுவும் தாமரை போலத்தான் இருக்கான், பாதங்களை பார்த்தா அதுவும் தாமரை. எல்லாமே இவர் சம்பந்தப்பட்ட அனைத்தும் தாமரை தான். அரவிந்தம் அரவிந்தம் அரவிந்தம். பெருமாளுக்கு ஒரு பேர் அரவிந்தாக்ஷன், தாமரை கண்ணன்.
ஆனால் அது மட்டும் இல்லை, எல்லாமே இவருக்கு தாமரை தான். அதனால இங்கே என்ன சொல்றார், செம்மலர் வதனத்தில், செந்தாமரை போன்ற அந்த திருமுகத்திலே சிறுநகை பூத்தான். ரொம்ப சிரிக்கலை, ரொம்ப சிரிச்சா அவனுக்கு வைக்கம், நான் எவ்வளோ வேதனைப்பட்டுட்டு நீ சிரிக்கிறியே அப்படின்றுவான் இல்லையா? அப்படித்தானே இருக்கும். ஒருத்தர் வேதனையாக நம்மகிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது நாம் சிரித்தோம்னு எப்படி இருக்கும்? அதனால் அந்த மாதிரி ஒன்றும் ரொம்ப அவர் கடகடன்னு பல்லு தெரிகிற மாதிரி சிரிச்சு இல்லை, சத்தம் போட்டு சிரிக்கலை, பல்லையும் காட்டலை. பின்ன என்ன பண்ணார்னா சிறுநகை பூத்தான். ஏன் இந்த சிறுநகை பூத்தான்னு சொல்கிறார் அப்படின்னா, இதுவும் கீதையில் இருக்குது. ரெண்டாவது அத்தியாயத்தில் இவனை எல்லாம் பேசி முடித்து ஓஞ்ச உடனே அப்புறம்தான் கிருஷ்ணர் பேச ஆரம்பிக்கிறார். அது எப்படி சொல்லுவாங்கன்னா, ஒரு நல்ல ஆசிரியன் வந்து மாணவன் தன்னுடைய சந்தேகங்களெல்லாம் கொட்டுவதற்கு வாய்ப்பு கொடுக்கணும். ஒரு மருத்துவர்கிட்ட போகும் பொழுது அந்த பேஷண்ட்டு பேசுகிறதெல்லாம் இவர் முதல்ல கேட்கணும், ஊடையில் பேசக்கூடாது. அதை விட ஒரு சைக்கியாட்ரிஸ்ட் கிட்ட ஒரு ஆலோசனைக்கு ஒருத்தர் போகும்போது அவன் சொல்கிறதெல்லாம் கொட்ட விடணும். அவன் மனசில் உள்ள பாரம் இறங்கினாதான் அடுத்து அதை புரிந்து கொண்டு அதற்கேற்ற ஒரு மருந்து சொல்ல முடியும் இந்த மருத்துவரால். அதெல்லாம் சேர்ந்தவரை ஒரு நல்ல ஆசிரியன், ஒரு நல்ல மருத்துவன், ஒரு நல்ல சைக்கியாட்ரிஸ்ட் இத்தனைமா இருக்கிறார் ஸ்ரீகிருஷ்ண பகவான். நண்பர் வேற. அதனால அவனை பேச விட்டுட்டு அவர் ரெண்டாவது அத்தியாயத்தில் முதல் ஸ்லோகம் வர்ணிக்கிறது, மூ அப்புறம் ரெண்டு மூணில் கிருஷ்ணர் பேசுகிறார். அதுக்கப்புறம் திரும்பி கொஞ்சம் இன்னும் தீவிரமாக எடுத்து சொன்ன மாதிரி தன்னுடைய வருத்தங்களை சுருக்கமாகவும் அழுத்தமாகவும் சொல்லுகிறான் அர்ஜுனன். அப்படி அவன் சொன்ன பிறகு அர்ஜுனனுக்கு உபதேசம் புரிந்து அவனை கைதுக்கு விட வேண்டும் என்று தீர்மானித்து விட்ட ஸ்ரீகிருஷ்ணர், அந்த தீர்மானத்தினுடைய வெளிப்பாடாக அந்த புன்னகை அவர் முகத்தில் தவழ்கிறது. சிறுநகை பூத்தான், நம்பிக்கை கொடுக்கக்கூடிய அந்த மெல்லிய புன்னகை அவர் முகத்தில் ஓடியது, இழையோடியது. ஆனால் அதில் கொஞ்சம் ஏன்பா நீ இப்படியெல்லாம் கிறுக்கு மாதிரி உளறியே அப்படின்னு கொஞ்சம் சொல்லாமலும் இல்லை. ஏன்னா அவர் எப்படி இப்போ எப்படி இருக்கான் அப்படிங்கிறத சொன்னாதான் எப்படி இருக்கணுங்கிற அடுத்த சரியானதையும் சொல்ல முடியும். அதனால் அந்த அதுலேயும் இருக்க கொஞ்சம் இருக்குது. ஆனால் அவர் நக்கல் அடிக்கலை, பாவம். அவரை கஷ்டப்படுத்தணுங்கிறது அவர் நோக்கம் இல்லை. அதனால் நம்பிக்கை கொடுக்கிறவராக புன்னகை பூக்கிறார். இது வந்து பத்தாவது ஸ்லோகத்தில் இருக்குது. தமுவாச்ச ஹிருஷிகேஷ பிரஹசன்னிவ பாரத. அது ரொம்ப தெரியக்கூட இல்லையா, சிரித்தது போல இருந்தது. கொஞ்சம் ஏதோ என்னது அவர் முகத்தில் சிரிப்பு வர்ற மாதிரி இருக்கே, என்ன சொல்ல போறாரு அப்படின்னு அர்ஜுனன் பார்க்குற மாதிரி இருந்துதான் அந்த முகம். பிரஹசன்னிவ.
பிரஹசன்னு அப்படின்னா சிரித்தான், பிரஹசன்னிவ சிரித்தது போல ஒரு முகக்குறிப்பு காட்டினார். இரண்டு சேனைகளுக்கும் இடையில் அல்லல் பட்டு கொண்டிருக்கிற அர்ஜுனனுக்கு இளமுறுவல் பூத்தவராய் ஹிருஷிகேசன் இம்மொழிகளை சொன்னார். இதுக்கு அப்புறம்தான் கிருஷ்ண பகவானுடைய உபதேசங்கள் துவங்குகின்றன என்று சங்கராச்சாரியார் சொல்லுகின்றார். அப்படி அடுத்து என்ன சொல்றார், அவருடைய உபதேசம் என்ன வருது, அதை இங்கே பாரதியார் எப்படி சொல்றார்? அந்த உபதேசத்தில் ஆத்ம தத்துவத்தை பட்டுன்னு ஆரம்பிச்சிடுறார் ஸ்ரீகிருஷ்ண பகவான். இங்கே வந்து பாரதியார் கண்ணன் என்ன சொன்னார் அவருக்கு தோன்ற சொல்ல, வில்லினை எடடா கையில் வில்லினை எடடா அந்த புல்லியர் கூட்டத்தை பூழ்தி செய்திடடா. எடுத்த உடனே அவர் சொல்ல, முதல்ல வில்ல தூக்குடா அப்படிங்கிறார். தூர எரிஞ்சான் அப்படின்னு பார்த்தோம்ல, ஆ தூரப்பட்ட அந்த வில்லை எடு முதல்ல அப்படிங்கிறார். இது எங்கே இருக்குது? அப்போ இல்லாதது கீதையில் இல்லாத பாரதியார் அப்படி சொல்கிறாரானா அப்படி இல்லை. ரெண்டாவது அத்தியாயத்தினுடைய ரெண்டாவது மூன்றாவது ஸ்லோகங்கள் அப்படின்னு பார்த்தோம்ல, அதில் சொல்கிறார், ஏன்பா அலியின் இயல்பை அடையாதே, இந்த நெருக்கடியில் புகழை தடுப்பதும் சோர்வை கொடுப்பதும் சொர்க்கத்தை தடுப்பதுமாகிய இந்த உள்ளச்சோர்வு இப்போது எங்கிருந்து உன்னை வந்து அடைந்தது? இது உனக்கு பொருந்தாது, ஆரியன் நீ, அதனால இந்த துயரத்தை விட்டுவிட்டு நீ உன் கடமையை செய், எழுந்திரு அப்படின்னு உற்சாகம் கொடுக்குற மாதிரி சொல்கிறார். கொஞ்சம் திட்டி இடித்து உரைத்து அதே சமயம் அவன் மனசை தூக்கி உற்சாகம் கொடுக்கிறார். அந்த வார்த்தையை தான் இங்கே போடுறார். வில்லினை எடடா கையில் வில்லினை எடடா, இந்த புல்லியர் கூட்டத்தை திருதராஷ்டிர கூட்டத்தை காமிச்சு கீழான இவர்களை புல்லியர் கூட்டத்தை பூழ்தி செய்திடடா. பூழ்தின புழுதி, புழுதி போல அவர்களை ஆக்கிவிடு, அவர்களையெல்லாம் கொன்று தள்ளிவிடு. அப்புறம் வாடி நில்லாதே மனம் வாடி நில்லாதே வெறும் பேடியர் ஞான பிதற்றல் சொல்லாதே. இது வந்து பதினோராவது ஸ்லோகம். பதினோராவது ஸ்லோகம் ரெண்டாவது அத்தியாயத்தில் அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, நீ வருத்தத்தோடு ஏதோ பேசின, ஆனால் ஞானியர் நல்லுரையும் நவில்கிறாய், இருந்தார்க்கோ இருப்பார்க்கோ புலம்பார் பண்டிதர். அதாவது ரெண்டாவது அத்தியாயம் பதினோராவது ஸ்லோகம் சொன்னேன் இல்லையா, அர்ஜுனன் பேச்சு இந்த ஒன்றாவது அத்தியாயத்தில் ஸ்லோகம் முப்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தேழு வரைக்கும் எப்படி இருந்ததுன்னு அதை அழகாக கேரக்டரைஸ் பண்ணுறார். அசோச்சியான் அன்வசோச்சஸ்துவம் பிரக்ஞாவாதாம்ச்ச பாஷசே. என்ன சொல்கிற, துயரத்துக்குரியர் அல்லார் பொருட்டு துயருகிறாய். இதுதான் அவர் கிருஷ்ணர் வந்து ரொம்ப சேனா அறிவுடையவரா, அறிவின் படி செயல்படுகிறவரா சொல்ற. வெறும் உணர்ச்சி கொந்தளிப்புக்கு இடம் கொடுக்காத, புத்தியால புரிஞ்சுக்கோ. துயரத்துக்குரியர் அல்லார், ஒருவர் இறந்து போவது என்பது மனிதனாக பிறந்தவன் எப்போ பிறக்கிறான், அப்போ அவனுக்கு இறப்புன்னு என்னைக்கோ ஒரு நாள் இருக்கு. அதுக்கு நீ அதை கண்டு நீ அஞ்சி இருந்தால் நீ எப்படி கடமையாற்ற முடியும்? அதனால் நீ வந்து ஒருத்தர் இறந்தா உட்காந்து அழறதுங்கிறது பிரயோஜனம் இல்லாத வேலை.
அதனால் ஒரு பாயிண்ட் இல்லை, அவர் திரும்ப வரப்போகிறது கிடையாது. எதுக்கு நீ அழணும்? நீ ராஜா, பொறுப்புள்ளவன், தர்மத்தை காக்க வேண்டிய கடமை உன உனக்கு உண்டு. நீ எதுக்கு துயரத்துக்குரியர் அல்லார் பொருட்டு துயரம் உறுகிறாய்? எனக்கு துயரம் அப்படி என் கண்ணை மறைக்குது, இப்படி பண்ணுது அப்படி பண்ணுதுங்கிறே, உனக்கு எதுக்கு அதெல்லாம் அப்படின்னு கேட்குறார். துயரத்துக்குரியவர் அல்லார் பொருட்டு துயர் உறுகிறாய். சரி, அவ்வளவுலாம் க கவலைப்படையே பேசாமல் எனக்கு ஒன்றும் முடியலன்னு சொல்லிட்டு சும்மா இருக்காம ஞானியர் நல்லுரையும் நவில்கிறாய். என்ன சொன்னாம, இவங்களுக்கு தான் தெரியலன்னா நாம எதுக்கு இவங்களை கொல்லணும் அப்படி இப்படிலாம் பேசினான்ல, அதை சொல்கிறார். இறந்தார்க்கோ இருப்பார்க்கோ புலம்பார் பண்டிதர். அதான் ஞானியினுடைய அடையாளம் வந்து கவலைப்பட மாட்டார்களாம். நல்ல ஒருத்தர் போயிட்டார்னா ஆமாம் பாவம் ஒரு இழப்பு தான், ஆனால் என்ன செய்ய அப்படித்தான் இருக்கும் வாழ்க்கை அப்படின்னு அதை ரொம்ப அந்த வருத்தத்தை புலம்பலை கொட்டிகிட்டே இருக்க மாட்டாங்களாம், அப்படியே விட்டுருவாங்களாம். அதனால் இருந் இறந்தார்க்கோ இருப்பார்க்கோ, சரியா அவன் நல்லவங்களாம் போயிட்டாங்க, இது உட்காந்து கிடக்குப்பாரு அப்படின்னா நம்ம புலம்புறோம்ல. ஞானிகள் அப்படியெல்லாம் புலம்ப மாட்டாங்களா? அதுதான் இயற்கையில் நடக்கணும்னு இருந்தால் நடக்கட்டும். இறந்தார்க்கோ இருப்பார்க்கோ புலம்பார் பண்டிதர். புஸ்தகத்தை படித்தவன் பண்டிதன் இல்லை, வருத்தம் இல்லாதவன், வருத்தத்தை வென்றவன், உலகத்தில் நடக்கக்கூடிய நலன்கேடுகளினால் மனம் சஞ்சலம் அடையாமல் இருப்பவன் அவன்தான் உண்மையான பண்டிதன் என்று சொல்லுகின்றார். அதனால வில்லினை எடடா, கையில் வில்லினை எடடா, இந்த புள்ளியர் கூட்டத்தை பூர்த்தி செய்திடடா. இந்த ஸ்லோகத்தினுடைய விளக்கத்தோடு இன்றைக்கு பூர்த்தி செய்து கொள்வோம். இந்த இது வந்து கீதையினுடைய சாரத்தை கொடுக்கக்கூடிய பாடலுங்கிறதுனால நான் இங்கே வந்து கீதை முடிஞ்ச அளவு அந்த ஸ்லோகங்களை கொண்டு வந்து இங்கே விளக்கம் அங்கங்கே கொடுக்குறேன். அதனால் கொஞ்சம் டைம் எடுத்தாலும் பரவாயில்ல, நம்ம பாரதியார் பாடலை நல்லா ரசித்து ருசித்து எழுத்தெழுத்தாக ரசிப்போம் அப்படின்னு மெதுவாகவே போகிறேன்.